வணக்கம். சமையலறை தொழிற்சாலை கேட்கும் போதே ஒரு மாதிரி சுவாரஸ்யமா இருக்கு இல்லையா? ஆமாங்க, இது நம்ம வீட்டுக்குள்ளே நடந்த ஒரு அமைதியான புரட்சிய பத்தின கதை. உலகத்திலேயே பெஸ்ட் ஷெஃப்ஸ நாமளே தெரியாம எப்படி வேலையை விட்டு அனுப்பணும், அத பத்தி தான் நாம பார்க்க போறோம்.
வாங்க, இந்த கேள்வியிலிருந்தே ஆரம்பிப்போம். உங்க கிச்சன் சும்மா சமைக்கிற இடம் மட்டும் இல்ல, அது ஒரு வைட்டமின் ஃபேக்டரின்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, நம்ம வீட்டுக்குள்ளேயே ஒளிஞ்சிட்டு இருக்கிற ஒரு மகத்தான சக்திய பத்தி தான் நாம இப்போ தெரிஞ்சுக்க போறோம்.
சரி, அப்படி என்ன மர்மம்னு கேக்குறீங்களா? வைட்டமின் B12 ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து. ஆனா சைவ சாப்பாடு சாப்பிடுற நிறைய பேர்கிட்ட இன்னைக்கு அது ரொம்ப கம்மியா இருக்கு. இது எப்படியாச்சு? அந்த மர்மம் முடிச்ச அவிழ்க்கிற ஒரு பயணம் தான் இது.
ஓகே, வாங்க மொத பகுதிக்குள்ள போலாம். நம்ம கிச்சன்ல ஒரு கண்ணுக்கு தெரியாத ஃபேக்டரி இயங்கிட்டு இருந்துச்சுன்னு சொன்னேன்ல, அத பத்தி முதல்ல தெரிஞ்சுப்போம். நாம மறந்து போன ஒரு பழைய காலத்து தீர்வை கண்டுபிடிக்கிற முயற்சி தாங்க இது. இந்த சிஸ்டத்துக்கு சயின்ஸ்ல ஒரு பேர் இருக்கு, Kitchen Ecology, அதாவது சமையலறை சூழலியல். சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம முன்னோர்கள் நம்ம கிச்சன்லயே நல்ல பாக்டீரியாக்களை வளர்த்து தனக்கு வேண்டிய சத்துக்களை அதுகளை வச்சே உற்பத்தி பண்ண வச்சாங்க. இது ஒரு மாதிரி ஒரு பார்ட்னர்ஷிப் மாதிரி.
இதை இன்னும் ஈஸியா புரிய வைக்கணும்னா ஒரு சூப்பரான உதாரணம் இருக்கு. உங்க பாட்டியோட சமையலறைய ஒரு குட்டி ஃபேக்டரி மாதிரி நினைச்சு பாருங்களேன். ஒரு சின்ன கிராமத்து தொழிற்சாலை மாதிரி.
இந்த ஸ்லைட்ல பாத்தீங்கன்னா அந்த வித்தியாசம் பளிச்சுன்னு தெரியும். பாருங்க, அந்த காலத்துல லட்சக்கணக்கான கண்ணுக்கு தெரியாத தொழிலாளிகளை நாம வேலைக்கு வச்சிருந்தோம். அவங்களுக்கு நாம கொடுத்ததெல்லாம் கொஞ்சம் சோறுதான். அதுக்கு பதிலா அவங்க நமக்கு வைட்டமின் B12ங்கிற தங்கத்தூளை கொடுத்துட்டு போனாங்க. ஆனா இப்போ இட்லி புஸ்ஸுன்னு வர்றதுக்கு வெறும் காத்து முட்டைய ஊதுற ஆளுகளை மட்டும் வச்சிருக்கோம். அவங்களுக்கு இந்த தங்கத்தூளை செய்யவே தெரியாது.
இது சும்மா கதை இல்லைங்க, இதோ சயின்ஸ் ப்ரூஃப். இந்த சாட்டை பாருங்களேன். புதுசா வடிச்ச சோத்துல வைட்டமின் B12 கிட்டத்தட்ட 0. ஆனா அதே சோத்த ஒரு 12 மணி நேரம் புளிக்க வச்சதுக்கு அப்புறம் பாருங்க, B12 level எங்கேயோ போயிடுச்சு. அந்த குட்டி ஃபேக்டரி எவ்ளோ பவர்ஃபுல்லா வேலை செஞ்சிருக்குன்னு இதுலயே தெரியுதுல்ல?
அப்போ இந்த கதையோட ஹீரோ யாருன்னு தெரிஞ்சுதா? வேற யாரோ இல்ல, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பழைய சாதம் தான். நாம இதை ஏழையோட சாப்பாடுன்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா சயின்ஸ் என்ன சொல்லுது தெரியுமா? இது பணக்காரனோட மருந்துன்னு சொல்லுது.
சரி, இப்போதான் கதையோட முக்கியமான கட்டத்துக்கே வரோம். இவ்ளோ திறமையா நமக்கு ஃப்ரீயா வேலை செஞ்ச அந்த ஷெஃப்ஸ நாம எப்படி வேலையை விட்டு அனுப்பணும்? நம்ம மாடர்ன் லைஃப் ஸ்டைல் இந்த பழைய சிஸ்டத்தை எப்படி காலி பண்ணுச்சுன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த ஒரு வரி மொத்த பிரச்சனையோட ஆணி வேரையே புடிச்சிருது. நாம சோத்தை எடுத்து ஃப்ரிட்ஜ்ல வைக்கிறோம்ல, அது எதுக்கு சமம்னா அந்த குட்டி ஃபேக்டரியோட கேட்டை பூட்டிட்டு போறதுக்கு சமம். அவ்வளவுதான். ஒரே குளிர்ல அந்த பாக்டீரியா தொழிலாளிங்க வேலை செய்ய முடியாம தூங்கிடுவாங்க. Production stop.
அது மட்டும் இல்லைங்க, நம்ம புளிக்க வைக்கிற ஸ்டைலே மாறி போச்சு. முன்னாடி சத்துக்காக புளிக்க வச்சோம், இப்போ வசதிக்காக புளிக்க வைக்கிறோம். இன்ஸ்டன்ட் மாவு பாக்கெட்ஸ் நமக்கு ஸ்பீடையும் சாஃப்ட்னஸையும் கொடுக்குது. ஆனா அந்த மெதுவா ஒரு மேஜிக் மாதிரி நடக்கிற ப்ராசஸ்ல உருவாகிற B12 குடுக்கறதில்ல. இதனால என்னாச்சு? ஒரு பெரிய நியூட்ரிஷன் கேப் விழுந்துருச்சு.
இந்த டேபிள்ல பாருங்க, நாம எதெல்லாம் மிஸ் பண்ணிருக்கோம்னு தெளிவா தெரியும். ஃப்ரிட்ஜ் சோத்துல அந்த பாக்டீரியாலாம் தூங்கிட்டு இருக்கு. B12 சுத்தமா இல்ல. ஆனா பழைய சாதத்துல அந்த செஃப்ஸ் எல்லாம் செம்ம ஆக்டிவா வேலை செஞ்சு B12 உருவாக்குது, உடம்ப கூல் பண்ணுது, அயன் மாதிரி மினரல்ஸ் எல்லாம் உடம்பு ஈஸியா எடுத்துக்க உதவுது. பாத்தீங்களா, சின்ன வசதிக்காக எவ்ளோ பெரிய விஷயத்தை நாம இழந்திருக்கோம்னு.
சுருக்கமா சொல்லணும்னா இதுதாங்க நம்ம காலத்தோட சோகம். காத்தோட்டமா இருக்கிற மண்பானையை தூக்கி போட்டுட்டு காத்தே போகாத பிளாஸ்டிக் டப்பாவையும் ஃப்ரிட்ஜையும் கொண்டு வந்துட்டோம். அதனால நம்மளோட பெஸ்ட் ஷெஃப்ஸ் நாமே வேலையை விட்டு தூக்கிட்டோம்.
சரி சரி, போனதை நினைச்சு ஃபீல் பண்ண வேணாம். வாங்க, இப்போ ஒரு பாசிட்டிவான விஷயத்துக்கு வருவோம். இந்த B12 இன்ஜினை எப்படி திரும்பவும் ஸ்டார்ட் பண்றது? உங்க வீட்டு குட்டி ஃபேக்டரிய ரீஓபன் பண்றது ரொம்ப ரொம்ப சிம்பிள்.
மூணே மூணு சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான். ஸ்டெப் 1, பிளாஸ்டிக்கை தூக்கி போட்டுட்டு மண்பானை இல்லனா செராமிக் பாத்திரத்தை யூஸ் பண்ணுங்க. ஸ்டெப் 2, சோற்ற குறைஞ்சது ஒரு 8லேருந்து 12 மணி நேரம் ரூம் டெம்பரேச்சர்ல அப்படியே விட்டுடுங்க. ஸ்டெப் 3, ஒரு சின்ன சீக்ரெட், அதை சின்ன வெங்காயத்தோட சேர்த்து சாப்பிடுங்க. அது அந்த பாக்டீரியா தொழிலாளிங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி, இன்னும் நல்லா வேலை செய்வாங்க.
அப்போ இதனால என்னெல்லாம் நல்லதுன்னு பாருங்க. நமக்கு ஃப்ரீயா நேச்சுரலா வைட்டமின் B12 கிடைக்கும், நம்ம உடம்பு ஆரோக்கியமாகும். எல்லாத்துக்கும் மேல நம்ம முன்னோர்களோட ஒரு பவர்ஃபுல்லான அறிவோட நம்ம திரும்பவும் கனெக்ட் ஆகலாம்.
முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கேள்வி. இந்த பழைய சாதம் மாதிரி வசதிக்காக வேகத்துக்காக நாம நம்ம முன்னோர்களோட விலை மதிக்க முடியாத வேற என்னென்ன ஞானத்தை எல்லாம் தொலைச்சிருக்கோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.